கோவை நாடார் மகாஜன சங்கம் தலைவர் ஆர் ராதாகிருஷ்ணன், கோவை மாவட்டம். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் ஊழல் செய்ததாகவும், நாடார் சமுதாய மக்களை இழிவுபடுத்தி நாடார் சமுதாய மக்கள் கள்ளநோட்டு அடித்ததாகவும், வணிகத்தில் கலப்படம் செய்ததாக ஒரு பொய்யான புகாரை யூடியூபர் சேனல் முகமது முக்தரா முகமது அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். அவரை கண்டித்து இன்று கோவை மாவட்டத்தில் உள்ள ஆணையரிடம் புகார் அளிக்க வந்துள்ளோம். அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், கைது செய்ய வேண்டும், அவருடைய சேனலை தடை செய்ய வேண்டும் என்று ஆணையரிடம் நாங்கள் விண்ணப்பித்துள்ளோம். அது நடைபெறவில்லை என்றால் நாங்கள் தொடர்ந்து போராட்டத்திற்கு மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்துவோம் என்று அவருடைய புகழ்ச்சிக்காக தான் தோன்றித்தனமாக பேசியிருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் வந்து ஒரு பொற்கால ஆட்சி அமைத்தவர், குழந்தைகளுக்காக கல்வி கண் கொடுத்தவர். அதாவது குலத்தொழிலை நிறுத்திவிட்டு அனைவருக்கும் கல்வி, ஏழை குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்ப கல்வியை இருபத்தி ஆறாயிரம் பள்ளிச்சாலையை அமைத்தவர். கல்விக்கு கண் திறந்த காமராஜர் என்று அனைத்து கட்சிகளாலும் புகழ் பெற்று வாழக்கூடியவர். இன்று எத்தனை கட்சிகள் தோன்றினாலும், ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் கட்சிகள் இருந்தாலும், ஆட்சியில் இருந்தாலும், இன்று புதிதாக ஆட்சி அமைத்தாலும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதமான ஆட்சியை காமராஜரை இழிவுபடுத்தி பேசியதற்கு வன்மையாக கண்டிக்கிறோம்.
வணக்கம். தமிழக வியாபாரி சம்மேளனம் வெள்ளலூர் கிளையிலிருந்து வந்திருக்கோம். Twenty four into My India twenty four into seven YouTuber Mukhtar Ahmed அவர்களை கைது செய்யக்கூறி மாவட்ட கமிஷனர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்க வந்திருக்கிறோம். அஹ் உண்மைக்கு புறமான செய்திகளை வெளியிட்டு நம் உத்தம தலைவர் காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் இருக்கும் வகையில் பேசிக் கொண்டிருக்கும் முக்தார் அகமதுவை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவர் அவர் காமராஜர் புகழ் தெரியாமல் வாய்க்கு வந்ததை உளறிக் கொண்டிருக்கிறார். அதை வன்மையாக கண்டிக்கிறோம். காமராஜர் போன்ற ஒரு உத்தம தலைவர் நமக்கு இல்லை என்றால் இருபதுக்கும் மேற்பட்ட அணைகளை கட்டியிருக்கிறார், பல தொழிற்சாலைகள் உருவாக்கியிருக்கிறார். அந்த தலைவரை தான் நாம் அனைத்து அரசியல்வாதிகளும் முன்னோடியாக நினைக்கிறோம். அனைத்து மக்களும் அதுதான் அவரைத்தான் முன்னோடியாக நினைக்கிறோம். அதே போல பல விவசாய குடும்பங்களில் அவரது புகைப்படத்தை வைத்து வணங்கும் அளவுக்கு அவர் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் நமக்கு தண்ணீருக்கு இன்று நாம் பருகும் தண்ணீர் குடிநீருக்கான ஆதாயமாக இருக்கக்கூடிய அணைகள் அனைத்தும் பாதிக்கு மேற்பட்டு நாம் காமராஜர் அவர்களால் கட்டப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட அணைகளை அவர் கட்டி தந்திருக்கிறார். நம் நம் தமிழ்நாடுக்கு மட்டுமல்ல, அண்டை மாநிலம் கேரளாவுக்கு மலம்புழா டேம் கொண்டு அவர் கட்டியதுதான். இதுபோல பல சிறப்பம்சங்கள் கூறிக்கொண்டே இருக்கலாம். கல்வி கண் திறந்த காமராஜர் அவரின் புகழை நாம் நம் எல்லா மக்களும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று இன்று பாடுபடு சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு பின்னும் அவருடைய ஆட்சி தான் நமக்கு வேண்டும், அந்த பொற்கால ஆட்சி வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கும் இந்த காலத்தில் அவர் புகழுக்கு களங்கம் வைக்கும் வகையில் பேசிக் கொண்டிருக்கும் முக்தார் அகமதுவை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவர் உடனடியாக கைது செய்யப்பட மட்டுமல்லாமல் My India twenty four into seven channel அவரை உடனடியாக முடக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதான் என்ன பண்ணீங்க? இந்த கேட்க வந்து எங்க வந்திருக்கீங்க?
நாங்க வந்து இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம், புகார் கொடுக்க வந்திருக்கோம், மனு கொடுத்திருக்கோம். கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.